அரசியல்வாதி ஏவி ராஜுவை கேவலப்படுத்தியதாக trisha வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அந்த நோட்டீஸில் trisha ராஜுவிடம் பல கோரிக்கைகளை வைத்துள்ளார். பொது மன்றத்தில் இதுபோன்ற கருத்துக்களை கூறி தனது இமேஜை மேலும் கெடுப்பதை தவிர்க்குமாறு அவர் அரசியல்வாதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் அவரது கருத்துக்களின் அடிப்படையில் வெளியாகும் அனைத்து அறிக்கைகள் மற்றும் வீடியோக்களை இணையத்தில் இருந்து நீக்க தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். நோட்டீஸ் கிடைத்த 24 மணி நேரத்திற்குள் av raju த்ரிஷாவிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். 5 லட்சத்துக்கும் அதிகமான புழக்கத்தில் உள்ள முன்னணி தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழில் மன்னிப்பு கடிதம் வெளியிடப்பட வேண்டும். ராஜு மன்னிப்பு கேட்கும் வீடியோவையும் யூடியூப்பில் வெளியிட வேண்டும். அதிமுக முன்னாள் தலைவர் av raju சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசியபோது trisha மீது சில மோசமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவுக்குப் பிறகு கூவத்தூரில் உள்ள ரிசார்ட்டில் அதிமுக தலைவர்கள் பலர் தங்கியிருந்த போது நடிகர் ஒரு அரசியல்வாதியிடம் பாலியல் உதவிக்காக பணம் பெற்றதாக அவர் சுட்டிக்காட்டினார். ராஜுவின் குற்றச்சாட்டுக்கு ரசிகர்கள் மற்றும் திரையுலக பிரபலங்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இயக்குனர் சேரன் முதல் நடிகர் விஷால், திரைப்பட தயாரிப்பாளர் செல்வமணி வரை பல முக்கிய பிரமுகர்கள் த்ரிஷாவுக்கு ஆதரவாக களமிறங்கி ராஜுவின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சாடினார்கள்.